நான் இப்போ ஏற்காடு குப்பனூர் வழியாக போக போகிறேன். அதனால் நான் சேலம் சீலநாயக்கம்பட்டியிலிருந்து இப்போ நான் இந்த சர்வீஸ் ரோட்டில் தான் இப்படி போகணும். போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதான் இந்த அம்மன் காஃபி பார்ல வந்துட்டு காஃபி சாப்பிட்றதுக்காக நிறுத்தினேன். இவங்க நம்ம ஃபாலோவர் ஆகிட்டாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா. கடை நல்லாயிருக்கு, காஃபி நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அண்ணா வணக்கம். உங்கள் பேர்? தமிழ் மாணிக்கம். சூப்பராக இருக்குது பேர்.
இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பைபாஸில் போகிறோம். சீலநாயக்கன்பட்டிலேருந்து சென்னை போகிற பைபாஸுங்க. ஆத்தூர் போகிறது எல்லாமே எருமாபாளையெல்லாம் தாண்டி போகணுங்க. போகும்போது பார்த்திங்கனாக்கா இடது பக்கம் வந்துட்டு கணேஷ் காலேஜுன்னு ஒரு காலேஜ் இருக்கும். அந்த காலேஜுக்கிட்ட இருக்க அந்த டிவைடர்லேருந்து இடது பக்கமாக போனோம்னாக்கா சேலம் டவுனுக்குள்ளார போகிறதுக்கான வழி இருக்குது. அதில் போயிட்டு ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா ஒரு அரை கிலோமீட்டர் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐஓசி பெட்ரோல் பங்க் வரும். அந்த பெட்ரோல் பங்கிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா ரைட் சைடு போனோம்னா அயோத்தியா பட்டணம், இடது பக்கம் போனோம்னாக்கா நாம் வந்து சேலம் டவுனுக்கே போயிடலாம். இந்த இடத்துல இருந்தாங்க இடது பக்கம் பிரிஞ்சால் தான் நாம் வந்து பாருங்கள் இந்த ஐஸ் ஐஓசி பங்கிலிருந்து போயிட்டு ரைட் சைடு போயிடணும் அயோத்தியா பட்டணத்துக்கு. இப்போ அயோத்தியா பட்டணம் கிட்டால போயிட்டுங்க இந்த ஸ்பீடு பிரேக்குக்கு அடுத்தது நேராக போனாக்கா பழைய ரோடு, இது வந்துட்டு ஆத்தூர் போகிற ரோடு. இப்போ நம்ம வந்து இடது பக்கமாக திரும்பிட்டோம்னா இது அரூர், ஊத்தங்கரை, திருப்பத்தூர், இப்படியே சென்னையே போகலாங்க. இது வந்துட்டு ஒரு ரயில்வே கேட்டுங்க. இந்த ரயில்லாம் பார்த்திங்கனாக்கா சென்னை மார்க்கமாக போகிறது, ஆத்தூர் வழியாக போகிறதுங்க. இதிலிருந்து நம்ம போனோம்னாக்கா ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு அப்புறம் நாம் வந்துட்டு குப்பனூர் போய் அடைய போகிறோம். போகிற வழியில் பெட்ரோல் பிடிச்சிட்டு போகலாம்.
நான் குப்பனூர் போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோல் போட்டேன். ஏன்னா இந்த வழியில் போகும்போது நிறையா தூரம் சுற்றிக்கிட்டு போகணும், அதனால் பெட்ரோல் போட்டுக்கிட்டேன்.
இப்போ நம்ம பெட்ரோல் பிடிச்சிட்டு நேராக போகிறோம். இது வந்து அரூர் ஊத்தங்கரை ரோடுங்க. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் ரெண்டு பக்கமும் புளிய மரம் இருக்குது. அப்படியே நிழல்லையே போகலாங்க. இது வந்துட்டு இது மாதிரி பல ரோடுங்க இருக்குதுங்க.
நம்ம தம்பி சவுந்தர் பட்ற குப்பனூர் பாருங்க. முப்பதா அந்த லாரி போதில் அந்த இடத்துல இடது பக்கம் திரும்பணுங்க.
ஆரம்பிச்சிட்டாரா?
நம்ம சவுந்தர் பண்ணுறையில் தம்பியும் அவங்க அப்பாவும் என் ஃபாலோவர் ஆகிட்டாங்க.
ஏண்ணா இப்போ குப்பனூர்லேருந்து இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் ஏற்காடு இருக்குது. பதினோராவது கிலோமீட்டரில் கொட்டச்சேடு இருக்குது. நம்ம மேலே ஃபாரஸ்ட்டு தாண்டி மேலே ஏறணுன்னு ஃபஸ்ட்டு நம்மளை வரவேற்கிற கிராமம் வந்து கொட்டச்சேடு. இது வந்து காருக்கெலாம் வந்துட்டு நம்ம டோல்கேட்டு வாங்கிட்டு தான் போகணும். இப்போ போகிற வழியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்து ப்ரைவேட் லேண்ட்லாம் நிறையா வருங்க. இந்த ரோடு வந்துட்டு நிறையா பார்த்திங்கன்னா நீர் வளம் அதிகமாக இருக்கிறனால தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு எல்லாமே இருக்குதுங்க. இதுக்கு அடுத்தது தாங்க நம்ம வந்துட்டு ஒரு ஃபாரஸ்டினுடைய சோதனை சாவடியை கடந்துட்டு அதுக்கப்புறம் போகிறது பூராமே கம்ப்ளீட்டு வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க வனச்சரகத்தினுடைய இடங்க. இப்போ நம்ம சந்தித்து போயிட்டுருக்கிற இடம் பூரா பார்த்திங்கனாக்கா ப்ரைவேட் லேண்டு. எல்லாருமே இந்த வழியிலையும் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். ஏற்காட்டில் ஃப்ளவர் ஷோ சமயத்தில் அஸ்தம்பட்டி கோரிமேடு வழியாக போகிற ரோடு ஒன் வேக்கு மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இறங்குறத வந்து இந்த ரோடு வழியாக தான் அலோவ் பண்ணுவாங்க. அதனால் இப்படியும் ஒரு முறை நீங்கள் போய் பாருங்கள். இந்த பக்கம் இருக்கிற ஃபாரஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃப்ரண்ட் சைடில் ஏறுற ஃபாரஸ்ட்டு அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரோட்டில் ரெண்டு பக்கமும் பாக்கு மரம் நிறைய இருக்குங்க. நல்லா இருக்குங்க, கண்கொள்ளா காட்சியாக. ஒரு முறை எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள். சென்னை, திருப்பத்தூர், ஆத்தூர் இந்த பக்கம் இருந்து வரவங்களுக்கு சேலம் டவுனையே அட்டன் பண்ணாமல் போகிறதுக்கு இது பெஸ்ட்டு ரோடுங்க. இப்போ நம்ம வந்து ஃபாரஸ்ட்டு செக் போஸ்ட் கடந்து போக போகிறோம். இந்த ஃபாரஸ்ட்டு செக் போஸ்ட்டு கண்டிப்பாக ஹெல்மெட்டு, அங்கே போலீஸ் மற்றும் ஃபாரஸ்ட்டுக்காரங்க ஹெல்மெட் இல்லைன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா மது போதை போன்ற பானங்களை உட்கொண்டு போகும்போது அவங்கள கீழே நிறுத்திடுறாங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் மது போதையில் செல்ல வேண்டாம்னு போலீஸ் மற்றும் வனத்துறை அலுவலர்கள் உங்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். இப்போ வந்துட்டு கொஞ்சம் மழை இல்லைனால காஞ்சி போயிருக்குதுங்க. ஒரு மழை பேஞ்சுதுன்னா கொஞ்சம் அந்த மரங்கள்லாம் தழைச்சி பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
ஏற்காடு பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஜில்லுன்னு இருக்குங்க. கொல்லிமலையை விட உயரம் ஜாஸ்தி. அதனால் இந்த வெதர் கண்டிஷன் வந்து இங்கிலீஷ் வெதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஊட்டி, கொடைக்கானல், ஏலகிரி மலை, இது இந்த அளவுக்கு கூலிங் ஏற்காட்டில் இருக்கும். ஏற்காடுக்கு போகிறதுக்கு மூ அஞ்சு ரோடு இருக்குங்க. அஸ்தம்பட்டி வழியாக போகிறது ஒன்று, அரூர், ஊத்தங்கரை, பாப்பிரெட்டிப்பட்டி அந்த இடத்துலேருந்து போகிறது ஒன்று, அதுக்கு அடுத்த ரோடு ஒன்றுங்க. இப்போ குப்பனூர் வழியாக போகிறது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா கொண்டப்பநாயக்கம்பட்டியிலிருந்து ஒரு ரோடு இருந்திருக்கு. அதெல்லாம் இப்போ எல்லாம் புதர் மாரி மூடிக்கிட்டதாக சொல்கிறாங்க. அதனால் அப்புறம் பார்த்திங்கனாக்கா டேனிஸ்பட்டிலிருந்து ஒரு கை சதுக்கல் ரோடு, அந்த ரோடு இப்போல்லாம் மழை பெஞ்சு ரொம்ப அரிச்சிருச்சு. அந்த வழியாகவும் போகலாம். இது பாருங்கள் எவ்வளோ பெரிய ஃபாரஸ்ட்னு. ஆனால் வளம் விலங்குகள்லாம் எதுவுமே இல்லை. அதனால் இது வந்துட்டு ஒன்றும் பயப்பட தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். நாம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிற வண்டி வந்துட்டு நம்முடைய ஃபேவரேட்டான பஜாஜ் சூப்பர் ஸ்கூட்ரு. நான் பல முறை யமஹா ஆர்எக்ஸ்லேயும் போயிருக்கேன். அதை விட இப்போ சொல்லப்போனால் அதிகமாக என்னுடைய பஜாஜ் சூப்பர் வின்டேஜ் வண்டியில் தான் நான் போயிட்டுருக்கிறேன். ரூமெல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் புக் பண்ணிட்டும் போகலாம். அப்படின்னா அங்கே போய் கூட ரூம் பிடிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ரூம்ஸ்லாம் நிறைய கிடைக்கும்.
ஒரு முறை ஏற்காட்டில் சரியான மழை பெஞ்சு காட்டாற்று வெள்ளமாக அடிச்சுக்கிட்டு வந்த கல் தாங்க இது பாருங்கள். ஆனால் நைட்டில் அன்டைமில் நடந்தது. எந்த வண்டியுமே அதில் போகல. அதனால் நிறைய பேர் தப்பிச்சுக்கிட்டாங்க.
இந்த பக்கம் போகும்போது பார்த்திங்கனாக்கா வழியில் கடைங்கள்லாம் பதினோராவது கிலோமீட்டரில் மட்டும்தான் கடை இருக்குது.
ஒரு டைம் மழை பெஞ்சு இங்கே தாங்க ஃபுல்லாக அங்கேருந்து அப்படியே அடிச்சுக்கிட்டு வந்து அப்படியே அந்த நம்ம காட்டின இடத்துக்கு போச்சு. பாரு, இன்றைக்கே மழை வர்ற சூழ்நிலையில் இருக்குது.
இந்த வழியில் போகும்போது பார்த்திங்கனாக்கா மழை வந்து திடீர்னு பிடிச்சதுன்னா தங்கிறதுக்கு எதுவும் இடம் இல்லை. எனவே நீங்கள் வந்து ரெடிமேடாகவே வண்டியில் ரெயின் கோட்டு அப்படி இல்லைனா கொடை வச்சுக்கிறது நல்லது. ஆனால் வந்துட்டு நீங்கள் வந்து மரத்தினுடைய அடியில் வந்துட்டு நீங்கள் தங்காதீங்க. ஏன்னா ஏற்காட்டில் வந்து மின்னல் தாக்கி மரத்து மேலே விழுந்து தான் அடுத்தது டக்குன்னு கீழே இறங்கிரும். அதனால் நீங்கள் வந்து எப்பயுமே எச்சரிக்கையாக இருக்கணும். இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா கீழே இருக்க பிளேஸ் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ மேலே போக போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சைட் சீயிங் கம்மி தான். கொட்டச்சேடுக்கு அடுத்தது உங்களுக்கு சைட் சீயிங் பிளேஸு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாண்டிச்சேரி, சென்னை அவங்க கார் பூராமே போகும்போது அஸ்தம்பட்டி வழியாக மேலே ஏறிட்டு இறங்கும்போது இந்த வழியாக பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸின்னு வச்சுக்கோங்களேன். ஏற்காடு, சேலம் சிட்டிலாம் போய் சுற்றிட்டு அடுத்தது போங்காட்டியும் டவுன்லேயே நுழைஞ்சு போங்காட்டியும் ரொம்ப லேட்டாகும். அதனால் அவங்க வந்துட்டு இந்த வழியை பயன்படுத்துவாங்க. இதுதான் பெஸ்ட்டு. ரோடும் ரொம்ப நீட்டாக இருக்குது, நல்லாவே இருக்குது. இது ஒரு கோயில். நான் போகும்போது பூரா பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே இங்கே வந்துட்டு யாராவது வழிபட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்களும் நின்று வழிபட்டுட்டு செல்லலாம்.
மெயினாக வந்துட்டு இங்கே வந்து காட்டெருமைகள் அதிகமாக இருக்கும். அதாவது பகல் பொழுதில் ரொம்ப கம்மி. அப்படியே மாலை நேரத்தில் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா காட்டெருமைங்க ரோடு ஓரத்தில் மூவிங்கில் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு அதை பார்த்தீங்கன்னா போயிட்டே இருங்க. ஒரு சில சமயம் மேலே இருந்து கூட ஜம்ப் பண்ணும் அடுத்தடுத்து ட்ராக் பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் உங்கள் ட்ரெஸ்ஸு கூட கலரிஷ் அது பிடிக்காது. அதனால் காட்டெருமை பார்த்திங்கன்னா நிற்காதீங்க, போயிட்டே இருந்துருங்க. செல்ஃபி எடுக்கிறது மற்றபடி அதை சீண்டுற மாதிரியான வேலையெல்லாம் எதுவும் செய்யாதீங்க. ஏற்காடு பொறுத்தவரையிலும் ஃபுட்டுக்கு வந்து பஞ்சமே இல்லைங்க. ஹோட்டல்ஸ்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் சாப்பாடெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுனாலும் போகலாம், இல்லைன்னா அங்கே ஹோட்டல்ஸ் இருக்குது, பயப்பட தேவையில்ல. ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லா வசதியும் அங்கே இருக்குது. நீங்கள் தைரியமாக போகலாம். அது இல்லாமல் நீங்கள் பஸ்ஸில் போயிட்டிங்கன்னா கூட அங்கே நிறைய ஆட்டோ எல்லா வண்டியும் இருக்குங்க. ட்ரெக்கிங் கூப்பிட்டு போகிறதுக்கு கூட வண்டிலாம் இருக்குது. அதனால் நீங்கள் பஸ்ஸில் போனால் கூட நல்லா என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் நம்மளை இப்போ வரவேற்கிற ஊர் கொட்டச்சேடு.
கொட்டச்சேடு மேலே ஏறணுன்னு பார்த்தீங்கன்னா ரோடு ரெண்டாக பிரியும். இதுலேயும் போகலாம். இது கொஞ்சம் ஷார்ட்டு, ஆனால் ரோடு மேடுங்கிறாரு. இதில் போனால் கொஞ்சம் லாங்கு, ஆனால் சைட் சீயிங் பிளேஸ் நிறையா இருக்குது, பார்த்துக்கோங்க.